ராஜு சொல்றாரு, என்னையா இங்க நின்னுட்டு இருக்கீங்க, போங்க போங்க போய் கார் எடுங்க, நான் முதல்ல கிளம்பணும் அப்படின்னு சொல்றாங்க. வேற வழி இல்லாம சந்திரசேகரும் அங்க இருந்து போறாரு. சார் சார் போகாதீங்க சார், சார் போகாதீங்க சார் அப்படின்னு சொல்லி மைண்ட் வாய்ஸ் வருது அன்பரசிக்கு. காரை எடுத்து போய் என்ன பண்றாருன்னா ஒரு சைட்ல நிறுத்திட்டு வண்டி போற அளவுக்கு நிறுத்திட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்குள்ள நம்ம அன்பரசியை காட்டுறாங்க. இங்க இருந்து நம்ம போயிட்டோம்னா கண்டிப்பா தப்பிக்கவே முடியாது, சோ சாருக்கு நம்ம இங்க இருக்கிறத காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை கட்டி வச்சிருக்காங்க. பேக் சைடே வந்து அவங்களோட பேக்கையும் போட்டு வச்சிருக்காங்க. பின்னாடி பக்கம் கை கட்டி வச்சிருக்கனால அந்த பேக்ல இருந்து போன் எடுக்கிறாங்க. போன் போன்ல டார்ச் ஆன் பண்ணி அப்படியே அந்த டார்ச்ச மேல காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா சந்திரசேகர் பாக்கல. வண்டியை ஓரம் கட்டி நிறுத்திட்டு, கடவுளே இப்ப என் பொண்ணு எங்க இருக்கான்னு தெரியலையே, கடவுளே பிளீஸ் கடவுளே என் பொண்ணு எங்க இருக்கான்னு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை முழிக்கிறாரு. அந்த மிரர்ல பார்த்தா லாரியில அந்த டார்ச் லைட் அடிச்சிட்டு இருக்க தெரியுது. அதை பாக்குறாரு, என்னடா இது டார்ச் லைட் எரியுது, ஆளுதானே இருக்குன்னு சொன்னானுங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு. ராஜு சொல்லிட்டு இருக்காரு டிரைவர் கிட்ட, நல்ல வேலைக்கு எப்படியோ தப்பிச்சுண்டா, அவன் வந்தோடனே அவ எப்படி சிக்னல் கொடுத்தா பாத்தியா, சும்மாவே விடக்கூடாது, இனிமேல் எங்கேயுமே வண்டியை நிறுத்தாத, நேரா கிளம்பி போ. ஆனா நீ சொல்றதெல்லாம் சரி, அவன் பாத்திருந்தானா என்னென்ன ஆகுறது, டேய் அவன் பாத்திருந்தாலும் கவலை இல்லடா, அவன் போட்டு தள்ளிட்டு இவ தூக்கிட்டு போயிருவோம்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க அன்பரசி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க, சார் அந்த சிக்னலை பார்த்தாரே, அதாவது அந்த லைட் அடிச்சாங்க டார்ச் லைட், அதை வந்து பார்த்தாங்களா இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அந்த டார்ச் லைட் அடிச்சதுலாம் ராஜுக்கு தெரியாதுங்க. இந்த டப்பு டப்புன்னு அடிச்சாங்க பாத்தீங்களா, சந்திரசேகர் பேசிட்டு இருக்கப்போ அந்த சிக்னலை பத்தி தான் இவங்க பேசிட்டு இருக்காங்க. சந்திரசேகர் என்ன பண்றாருன்னா செம்மையான ஒரு வேலை பண்றாருங்க. அன்பரசி போயிட்டு இருக்காங்கல்ல, அந்த வண்டி இருக்கு பாருங்க, அதை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காரு சந்திரசேகர். ராஜுவோட ஃப்ரெண்டு சொல்றாங்க, அண்ணா நீ சொன்ன மாதிரியே செம்ம பீஸ் என்ன, சினிமா ஆர்டிஸ்ட் மாதிரியே இருக்குது, சூப்பர் அண்ணா, பாம்பே பார்ட்டி மட்டும் பார்த்தது உடனே அக்ரிமெண்ட் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு டிரைவர். சந்திரசேகர் என்ன பண்றாருன்னா உடனே அந்த வண்டிய சேஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. ஓவர் டேக் எடுத்து வண்டிக்கு முன்னாடி போய் நிக்கிறாரு. டிரைவர் சொல்றாரு, அண்ணா என்னதுன்னா இவன் வந்துட்டான், டேய் அவன் கதை முடிஞ்சதுன்னு நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வர்றாரு ராஜு. செம்ம கெத்தா சந்திரசேகரும் இறங்கி வந்து நிக்கிறாரு. என்னது நீ பாட்டுல வண்டியை வந்து நிறுத்திட்டு இருக்க, எதுக்கு நிறுத்துற? ஆமா வண்டியில ஆடு வச்சிருக்குன்னு சொன்னியடா, ஆடு என்ன டார்ச் லைட் அடிக்குமா, இப்ப பாரு அன்பரசி அப்படின்னு சொல்றாரு சந்திரசேகர். அன்பரசி அவங்க காலை வச்சு அந்த டோர்லயே உதைக்கிறாங்க. இதோ அப்பா வந்துட்டோமா, வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு சந்திரசேகர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பயங்கரமா சண்டை நடக்குது. சந்திரசேகர் அந்த டிரைவரையும் ராஜுவையும் துவம்சம் பண்றாரு. ராஜு போய் டயர் கிட்ட போய் விழுந்துடுறாரு. டிரைவர் சொல்றாரு, அண்ணா நம்ம இங்க இருந்து தப்பிச்சிடலாம் அண்ணா, வெறித்தனமா அவன் அடிச்சிட்டு இருக்கிறான், நம்ம போடிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராஜுவும் டிரைவரும் எஸ்கேப் ஆயிடுறாங்க அங்க இருந்து. அதுக்கப்புறம் பின்னாடி வேக வேகமா வர்றாரு. அந்த வண்டிக்கு பின்னாடி அன்பரசி இருக்காங்களா, அங்க வந்து குட்டிமா குட்டிமா அப்படின்னு பாக்குறாங்க. அன்பரசி அங்க இருக்காங்க. உடனே அன்பரசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு கூட்டிட்டு வர்றாங்க. அன்பரசினால பேச முடியல. ஒரு நிமிஷம் இருமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் போறாரு. தண்ணி எடுத்துட்டு வந்து குடுக்குறாரு சந்திரசேகர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குடுத்துட்டு ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்றாங்க. தேங்க்ஸா அப்படின்ட்டு, ஏமா என்ன கூப்பிட்டு நான் வந்திருப்பேன்லம்மா, இதுக்குள்ள எதுக்கு அவசரப்பட்டு வந்த அப்படின்னு சந்திரசேகர் சொல்றாரு. அதுக்கு வந்து அன்பரசி சொல்றாங்க, சார் அப்பா சார் ரொம்ப வருஷத்து கனவு சார், சார் யாரோ மாட்டி விட்டுருக்காங்க சார், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்றாங்க அன்பரசி. அன்பரசி இப்போ என்ன உங்க அப்பாவை தேடணும் அவ்வளவுதானே, எப்ப பட்டுனாச்சு ஓ அப்பாவை நான் தேடி தரேன், கவலைப்படாத அன்பரசி. சார் வேண்டாம் சார், ஏற்கனவே என்னால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு சார், இதெல்லாம் மேடம் வேற பேசிட்டு இருக்காங்க, வேணாம் சார், நானே என் அப்பாவை கண்டுபிடிச்சுக்கிறேன். நிஜமான என் அப்பா இங்கதான் இருக்காரா இல்ல நான் வரேன்னு தெரிஞ்சு பாதி வழியிலே யாராச்சும் ஒருத்தர் இப்படி பண்ண பாக்குறாங்களா, எனக்கு ஒண்ணுமே புரியல சார். அன்பரசி அது உன் அப்பாவே இல்லம்மா. சார் நீங்க எப்படிங்க சார் சொல்றீங்க, அந்த லெட்டர் உன் அப்பா எழுதின லெட்டர் இல்லம்மா. சார் அதை எப்படி சார் நீங்க சொல்றீங்க? மா இது மாதிரி ஒரு இடத்துல, அதுவும் லாங்குவேஜ் தெரியாத ஒரு இடத்துல உங்க அப்பா உன்னை முதல்ல வர சொல்லுவாரா, அதை முதல்ல நினைச்சு பாத்தியா அன்பரசி? நீ இருக்கிற இடம் உன் அப்பாக்கு தெரியும், நேரா அவரு அங்க வந்து பாத்துருக்கலாம்ல, எதுக்கு உன்னை இங்க வர சொல்றாரு? நான் அதை வச்சுதாம்மா சொல்றேன். பாருமா இனிமேலாவது இந்த இடத்துக்கு தனியா வராத சரியா சார்? நீங்க சொல்றதும் சரிதான் சார். அப்பான்னு சொன்னதும் என் புத்தி வயசுக்கு போயிருச்சு சார். சார் மன்னிச்சிருங்க சார். அன்பரசி அதெல்லாம் இருக்கட்டும்மா, இது அவனுங்க ஊரு, ரொம்ப நேரம் நம்ம இங்க இருக்க வேண்டாம், அப்புறம் ஏதாச்சும் ஆளை கூட்டிட்டு வந்து பிரச்சனை பண்ணிட்டு போறாங்க, வா முதல்ல போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் அன்பரசியை கூட்டிட்டு அங்க இருந்து போறாங்க. கார்ல டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கப்ப சந்திரசேகர் வந்து அப்படியே அன்பரசி பார்த்துட்டு மைண்ட் வாய்ஸ் ஓடுதான் இருக்கு. பெத்தவங்க ஒரு பாசத்துக்கு முன்னாடி பிள்ளைங்க பாசம்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா என் குட்டிமா அதெல்லாம் பொய்ய அப்படின்னு நிரூபிச்சுட்டா, எவ்வளவு பாசமா இருக்கா அப்படின்னு சொல்லி அன்பரசி பாத்துட்டு இருக்காரு சந்திரசேகர். அன்பரசி எங்கேயோ பாத்துட்டு இருந்து அப்படியே திரும்புறாங்க. அப்படியே திரும்பிக்கிறாரு சந்திரசேகர். இங்க பாருமா, இனிமேல் நான் அது நல்ல வேலைக்கு விஸ்வா தான் அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி நீ இருக்கிற லொகேஷனை கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க, இல்லாட்டி இவ்வளவு சீக்கிரம் என்னால வர முடியாதுமா, சரி நம்ம விஸ்வாக்கு கால் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சந்திரசேகர். அந்த சமயத்திலே வந்து விஸ்வா கால் பண்றாரு. பாரு விஸ்வாவை கூப்பிட்டாரு, எந்தா பேசு அப்படின்னு சொல்லி போனை கொடுக்குறாங்க. அன்பரசி போனை அட்டன் பண்றாங்க. ஹலோ அங்கிள், அங்கிள் அன்பரசியை கண்டுபிடிச்சாச்சுல, அன்பரசி எங்க அங்கிள், அங்கிள் பேசுறீங்களா? நான் தான் அன்பரசி பேசுறேன் அப்படின்னு சொல்லி அன்பரசி சொல்றாங்க. அன்பரசி நீ எங்க போயிட்ட நீ? ஆமா எங்க போறதுனால சரி என்ன கூப்பிட்டுருக்கலாம்ல, சரி விடு அங்கிள் நாச்சு கூப்பிட்டுருக்கலாம்ல, அவர் போன் பண்ணி சொன்னோன்னு எனக்கு பதறி போயிடுச்சு, என் அப்பா பாக்க போறா சார், கூட வாங்கன்னு சொன்னா நான் வராம இருக்க போறேன், புடிவாதம் கல்லஞ்சக்காரி அப்படின்னு சொல்லும் போதே அன்பரசி அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல புரியாதவங்களுக்கு புரிய வச்சிடலாம், புரிஞ்சுக்கிட்டே புரியாத மாதிரி இருக்கவங்களுக்கு எப்படி பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஆமா உங்க அப்பா கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்திருக்காராம், லெட்டர் எல்லாம் போட்டிருக்காரா, என்கிட்ட சொல்லவே இல்லை. இப்ப என்ன உங்க அப்பாவை கண்டுபிடிக்கணும் அவ்வளவுதானே, அதை நானே கண்டுபிடிச்சு சொல்றேன், அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணு. சார் உங்களுக்கு எதுக்கு சார் வீண் சிரமம், அதெல்லாம் நானே பாத்துக்கிறேன் சார், நான் போனை வச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசி போனை கட் பண்ணிடுறாங்க. பேசிட்டு இருக்கும்போது போனை வைக்கிறா பாரு, எனக்கு நடக்கிற அவஸ்தை என்னோட எதிர்க்கும் கூட வரக்கூடாது, நரக வேதனை, ஆனாலும் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு அப்படின்னு அப்படின்னு விஸ்வா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது பாட்டியை காமிக்கிறாங்க. பாட்டி பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. சந்திராவை அன்பரசி பாத்துட்டு வரேன்ட்டு போனா இன்னும் காணா, இத்தனை நாள் இல்லாம அவங்க அப்பா எங்க இருக்காருன்னு தெரிஞ்சோடனே அப்பா பாக்க போறேன்னு சொன்ன அன்பரசிய அவ ஆர்வமா இருக்கான்னு சொல்லித்தான் தடுக்காம இருந்தேன். ஆனா இப்ப நினைக்கிறப்போ ஒண்ணு தடுத்திருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாட்டி சந்திரசேகர் வர்றதுக்காக. சரி சந்திரசேகருக்கு போன் பண்ணி பாக்கலாம்னு சொல்லிட்டு கால் பண்றாங்க பாட்டி. அதுக்குள்ள சந்திரசேகர் அன்பரசி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. அன்பரசி பார்த்தோன்னே அவங்க அப்பா பாத்துட்டியா அன்பரசி அப்படின்னு கேக்குறாங்க. மௌனமா இருக்காங்க அன்பரசி. மா அன்பரசி அவங்க அப்பாவை பாக்கலாமா, அவங்க அப்பா அங்க இல்ல அப்படின்னு சொன்னோடனே என்னப்பா இப்படி சொல்ற, நடந்ததெல்லாம் வச்சு பாக்குறப்போ எனக்கு என்னமோ தப்பா தோணுதுப்பா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கப்ப மனசுக்குள்ள சந்திரசேகருக்கு தோணுது, இதுக்கு மேல நம்ம அன்பரசி இங்க வச்சோம்னா அவ வாயாலேயே நம்மளை பத்தி ஏதாச்சும் சொல்ல வச்சிருவாங்க. அன்பரசி நீ ரொம்ப நேரம் டிராவல் பண்ணிட்டு வந்தனால உனக்கு டயர்டா இருக்கும், நீ போய் தூங்குமா அப்படின்னு சொல்றாரு சந்திரசேகர். ஆமா அன்பரசி ரொம்ப நேரம் வந்திருக்க, உனக்கு டயர்டா இருக்கும், நீ போய் தூங்கு அப்படின்னு சொல்றாங்க பாட்டியும். அன்பரசியும் சரின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அன்பரசி போன பின்னாடி பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு பொண்ணுக்கு லெட்டர் போட்டு அப்பான்னு சொல்லி வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்படி ஏமாத்துறதெல்லாம் பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி செம்ம கடுப்புல பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்பரசியை காமிக்கிறாங்க. அவங்க ரூம்ல போய் ஒரே யோசனையில உட்காந்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.